வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பாலகுமாரி. இன்னைக்கு மாதவிடாய் மாத மாதம் சரியாக வரவில்லை என்றால் என்ன செய்வது, அது ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே என்னுடைய ரெண்டு வீடியோ முன்னாடி மாதவிடாய் எப்படி ஏற்படுகிறது, எது நார்மல் எது அப்நார்மல் அப்படின்றத பற்றி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ இன்னும் நல்லா புரியும். என்னோடய ஹாஸ்பிட்டலில் மூணு பெண்கள் வந்தாங்க. மூணு பேருமே இர்ரெகுலர் பீரியட்ஸுங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. இதில் முதல் பெண்ணுக்கு சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு மருந்து மாத்திரைகள் எழுதி கொடுத்து இதை சாப்பிடு உனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். ரெண்டாவது பெண்ணுக்கு உனக்கு உடல் பருமனாக இருக்குது, நீ உடற்பயிற்சி செய், உணவு முறைகளை மாற்றிக்கோ, எடையை குறை, உனக்கு சரியாயிடும், உனக்கு மருந்து மாத்திரை தேவையில்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். மூணாவது வந்தவங்களுக்கு உங்களுக்கு இது சரி பண்ணுறது கஷ்டம், அதனால் நீங்கள் வந்து மாதம் மாதம் மாத்திரை போட்டு உங்களுக்கு இந்த மாதவிடாய் வரவழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். மூணு பேருமே ஒரே கம்ப்ளைண்ட்டோடு தான் வந்தாங்க, அதாவது IRREGULAR PERIODS. ஆனால் ட்ரீட்மெண்ட் மட்டும் வித்தியாசப்பட்டது. ஏன்? வாங்க வீடியோ உள்ள போகலாம். ரெகுலர் பீரியட்ஸ்னால் என்ன? மாதம் இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை வர்றது. இது வந்து இருபத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் ஆனாலும் பரவாயில்ல. இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை வரவங்களுக்கு கருமுட்டை பதினான்காம் நாள் வெளியாகும். அடுத்த பதினாலு நாளில் பீரியட்ஸ் வந்துடும். இந்த கருமுட்டை கொஞ்சம் தள்ளி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இருபதாம் நாள் உங்களுக்கு கருமுட்டை வெளியாச்சுன்னா முப்பத்தி நாலு நாளில் பீரியட்ஸ் வரும். ஸோ இது வந்து தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு கருமுட்டையே வெளியாகலைன்னு வச்சுக்கோங்க, அப்போ பீரியட்ஸ் வராது, அது வந்து ப்ராப்ளம் ஆகும். அது எதனால் ஏற்படுகிறது அப்படின்றத பார்ப்போம். IRREGULAR PERIODS வந்து ரொம்ப சீக்கிரம் வந்தாலும் IRREGULAR PERIODS தான். இருபத்தோரு நாளைக்கு கீழே பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருது அப்படின்னாலும் அது IRREGULAR PERIODS தான். நாற்பது நாளைக்கு ஒரு தடவை வருதுன்னா பரவாயில்ல. ஆனால் அறுபது நாளைக்கு ஒரு தடவை, எழுபது நாளைக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை எப்பயோ ஒரு தடவை தான் வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து பிரச்சனையானது. இந்த ரொம்ப தள்ளி தள்ளி வரவங்களுக்கு கருமுட்டையே வெளியாகாமல் வெறுமனே அந்த யூட்ரஸில் இருக்கிற உள்ளே இருக்கிற லேயர் மட்டும் கொஞ்சம் திக்காகி உறிஞ்சி வரும். இவங்களுக்கு வந்து கருமுட்டையே வெளியாகாது, ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனே சுரக்காது. வெறும் ஈஸ்ட்ரஜன் மட்டும்தான் சுரந்து சுரந்து அந்த உள்ளே இருக்கிற யூட்ரஸ் உள்ளே இருக்கிற லேயர் திக்காகிக்கிட்டே போகும். இந்த மாதிரி மூணு மாதம் கழிச்செல்லாம் வரும்போது அந்த யூட்ரஸ் உள்ளே இருக்கிற லேயர் ரொம்ப திக்காயிட்டு அதுலேருந்து வரும்போது ப்ளீடிங் ஹெவியாக இருக்கும். சரி, இப்போது இந்த IRREGULAR பீரியட்ஸால் என்ன பிரச்சனைகள் வரும்?
முதல்ல வந்து ஒரு சின்ன தொந்தரவு என்னென்னா, நமக்கு எதையுமே பிளான் பண்ண முடியாது. ஒரு ஊருக்கு போகணும், கோயிலுக்கு போகணும், ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் வருது, இல்லை முக்கியமான ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் இந்த பீரியட்ஸ் எப்போ வரும்னே தெரியாத போது அதை பிளான் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இது வந்து ஒரு சின்ன தொந்தரவு தான். அடுத்த தொந்தரவு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் ஜென்ரலாக கொஞ்சம் ஹெவி ப்ளீடிங் ஆகும். ஹெவி ப்ளீடிங் ஆகும்போது உங்களுக்கு உடம்பு வீக் ஆகும். மூணாவதாக வரக்கூடியது என்னென்னா, இந்த IRREGULAR PERIODS இருக்கிறவங்களுக்கு யூஸ்வலாக உடல் பருமன் ஜாஸ்தியாகும், பிசிஓஎஸ் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் வரும், டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன் வரும். அதுக்கப்புறம் பின்னாடி வாழ்க்கையில் ஒரு நாற்பது ஐம்பது வயசில் எண்டோமெட்ரியல் கேன்சர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த IRREGULAR PERIODS-ஐ நம்ம சரி பண்ணிக்கணும் தானே. நமக்கு பீரியட்ஸ் ரெகுலராக வரணும்னா நான் சொல்லியிருக்கேன், அந்த கருமுட்டை கரெக்டாக மாதம் மாதம் வெளியாகணும். ஏன் சில மாதங்களில் அது வெளியாக மாட்டேங்குது? இப்போது இந்த கருமுட்டை வெளியாகிறது பேர் தான் ஓவுலேஷன். இந்த ஓவுலேஷனுக்கு வந்து நம்ம மூளையிலேருந்து சுரக்கிற ஹார்மோன்ஸ் எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச் சரியான நேரத்தில் சரியான அளவில் சுரக்கணும். ஓவரிலேருந்து சுரக்கிற ஹார்மோன்ஸ் ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்டிரான் இது வந்து சரியாக இருக்கணும். அது இல்லாமல் தைராய்டு, ப்ரொலாக்டின். இந்த கருமுட்டை வெளியாகிறதுங்கிறது வந்து ஒரு பெண் மெச்சூர் ஆகி வெளியில் வர்றது அப்படின்னு வச்சுப்போம். இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு ஹார்மோன் குடும்பம் வந்து சரியாக வேலை செய்யணும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்யணும். இந்த குடும்பத்துக்கு தலைவர் யார்? எஃப்எஸ்ஹெச் அப்பா. இந்த அப்பா என்ன பண்ணுவார்? கீழே வந்து ஓவரியில் கருமுட்டைகள்லாம் வளர விடுவார். இந்த கருமுட்டைகள் வளரும்போது, ஃபாலிக்கிள் வளரும்போது ஈஸ்ட்ரஜன்னு ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது வளர்ந்து மெச்சூர் ஆன உடனே திருப்பி அம்மா எல்ஹெச் வருவாங்க, வந்து அந்த கருமுட்டையை ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ண பிறகு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் சுரக்கும். இது வந்து கர்ப்பமானா அதுக்கு தயார்படுத்தும் இந்த யூட்ரஸை. கர்ப்பம் ஆகலைன்னா பதினாலு நாளில் பீரியட்ஸ் வந்துடும். இந்த ஓவரிஸில் இன்னொரு ஹார்மோன் இருக்குது, டெஸ்டோஸ்டிரான். இந்த டெஸ்டோஸ்டிரான்ங்கிறது வந்து ஒரு ஆண் தன்மைக்குரிய ஹார்மோன். பெண்கள் உடம்புல ஆண்கள் ஹார்மோனா அப்படின்னு நீங்கள் வந்து ஆச்சரியப்படுறது தெரியுது. ஆனால் கொஞ்சம் ஹார்மோன் சுரக்கும். இதில் எந்த ஹார்மோன் லெவல் ஜாஸ்தி ஆனாலும் பிரச்சனைகள் வரும். இந்த டெஸ்டோஸ்டிரான் வந்து நிறைய இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டாமினேட் பண்ணுவார். இந்த எக்கு வளரவே விட மாட்டார். அதை வந்து டாம்பாய் மாதிரி ஆக்கிடுவார். ஸோ வளர்ச்சியே இல்லாது, மெச்சூர் ஆகாது, ரிலீஸ் ஆகாது. இவங்க இல்லாமல் இந்த குடும்பத்தில் ரெண்டு அத்தைங்க இருக்கிறாங்க. இந்த முதல் அத்தை பேர் டிஎஸ்ஹெச், தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். இவங்களோட வேலை தைராய்டு ஒழுங்காக வேலை செய்தான்னு பார்க்குறது தான். ஆனால் தைராய்டு வேலை செய்யலைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுவாங்க. டிஎஸ்ஹெச் ரொம்ப ஜாஸ்தி ஆச்சுனாலும் என்ன ஆகும், கருமுட்டை வளர்றத கெடுக்கும். அது இல்லாமல் இன்னொரு சின்ன அத்தை இருக்கிறாங்க, அவங்க பேர் ப்ரொலாக்டின். இவங்களோட வேலை என்னன்னா, குழந்தை பிறந்த பிறகு பால் சுரக்கிறது தான் இவங்க வேலை. ஆனால் இவங்களும் சில சமயத்தில் தேவையில்லாமல் ஜாஸ்தியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஜாஸ்தியாக இருக்கும்போது இவங்களும் வந்து இந்த கருமுட்டை வளர்றதை கெடுப்பாங்க. ஸோ அதனால் F S H, L H, T S H, prolactin, oestrogen, progesterone, testosterone இது எல்லாரும் நார்மலாக அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்தாதான் அந்த கருமுட்டை வெளியாகும். இதில் இந்த ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்ட்ரான் இந்த ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் மூலப்பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ரால் எங்கே வருது? அதுதான் நம்ம ஃபேட்டுலேருந்து வருது. இந்த ஃபேட்டை வந்து நம்ம பாட்டின்னு வச்சுக்கலாம். இந்த பாட்டி கையில் நிறைய கொலஸ்ட்ரால்ன்ற பைசா இருந்ததுன்னா கொலஸ்ட்ராலை கொடுத்துக்கிட்டே இருக்கும், இந்த பேர பசங்களெல்லாம் கெடுக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கும்போது நமக்கு டெஸ்டோஸ்ட்ரான் ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாகும். டெஸ்டோஸ்ட்ரான் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கருமுட்டை சரியாக வளராது. அப்போது இவங்களெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல இந்த கொழுப்பை குறைக்கணும். எப்படி குறைக்கிறது? உணவையும் உடற்பயிற்சியையும் சரியான அளவு செய்யும்போது கொலஸ்ட்ரால் குறையும். கொலஸ்ட்ரால் குறையும் போது இந்த அதிகமாக இருக்கிற டெஸ்டோஸ்டிரான் குறையும். அப்போ ஈஸ்ட்ரஜன் அது வேலையை ஒழுங்காக செய்யும். ஸோ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சொல்கிறோம்ல, இதுதான் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஸோ நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு IRREGULAR PERIODS இருக்குன்னா என்னெல்லாம் டெஸ்ட் பண்ணணும்? F S H, L H, T S H, prolactin, oestrogen, testosterone இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட வெயிட்டு பார்க்கணும். யாருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருந்து கொடுக்கணும். இதில் முதல்ல வந்தாங்கல்ல ஒரு லேடி, அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்தது. தைராய்டு மெடிசன் கொடுத்தோடனே அவங்களுக்கு அது சரியாயிடுச்சு. ரெண்டாவது வந்த லேடிக்கு உடல் எடை ஜாஸ்தியாக இருந்தது. அவங்களுக்கு டயட் அண்ட் எக்ஸசைஸ் மூலம் எடையை கண்ட்ரோல் பண்ண பிறகு அவங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் ஆச்சு. இந்த மூணாவது வந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஏன் சரி பண்ண முடியல அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ப்ரிமெச்சூர் ஓவேரியன் ஃபெயிலியர் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருந்தது. இந்த ப்ரிமெச்சூர் ஓவேரியன் ஃபெயிலியர் என்னன்னா, சின்ன வயசுலேயே நம்ம ஓவரிஸ் வேலை செய்கிறத நிறுத்திடும். அது ஏன் நிறுத்துறதுன்ற கேள்விக்கு பதில் கிடையாது, நிறுத்திடும். அப்போ அந்த ஓவரிஸ்லேருந்து ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் எந்த ஹார்மோன் ப்ரொடக்ஷனும் இருக்காது. ஹார்மோன் ப்ரொடக்ஷனே இல்லைன்னா நமக்கு பீரியட்ஸு வராது. ஸோ இவங்களுக்கு நமக்கு மாதா மாதம் ஹார்மோன்ஸ் கொடுத்து மாதவிடாய் வரவழைக்கணும். ஸோ IRREGULAR பீரியட்ஸுங்கிறது நிறைய காரணங்களால் வரலாம். அதற்கு குறிப்பிட்ட சில ஹார்மோன் பிரச்சனைகள்னால் அதுக்கு நம்ம மருந்து மாத்திரை கொடுக்க முடியும். உடல் பருமனால தான் வருது அப்படின்னு சொன்னால் உணவு முறைகளை மாற்றிக்கொண்டு உடற்பயிற்சி செய்து நம்ம உடம்பை நல்லா வச்சுக்கிட்டோம்னா பீரியட்ஸ் கரெக்டாக வரும். ஸோ அந்த உடற்பயிற்சியையும் உணவு முறையும் யார் பின்பற்றணும்? நீங்கள் தான் செய்யணும்.
அதுக்கு சப்ஸ்டிடியூட் கிடையாது, அதுக்கு ஷார்ட்கட் கிடையாது. ஸோ அதனால் சரியான உணவு உடற்பயிற்சியை செய்து உங்கள் உடல் நலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.